Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். இப்பொழுது நான் உங்களோடு ஒரு விசைப்படகு கட்டுகிற இடத்தில் நின்று கொண்டு இறை வார்த்தையை கொண்டு வருகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த உலகத்தை வெறுமையிலிருந்து சிருஷ்டித்தார். நாம் காண்கின்ற சகலமும் தேவனுடைய வார்த்தையினாலே சிருஷ்டிக்கப்பட்டது. பிரியமானவர்களே, கடலும் கரையும் சேர்ந்த பகுதி இது. சிலர் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக கடலிலே மீன் பிடிப்பதற்காக கடந்து செல்லுகிறார்கள். கடலில் இருக்கிற மீன்களை நீந்தி போய் பிடிக்க முடியாது. தண்ணீரிலே மிதக்கிற ஒன்றை செய்துதான் அதில் பிரயாணப்பட்டு போய் மீன் பிடிக்க வேண்டும். அதற்காக உடனே நினைச்சது போல ஒன்றையும் தயார் செய்ய முடியாது. அதற்கென்று பணச்செலவு, டைம் செலவு, இப்படியெல்லாம் பல காரியங்களை நாம் செய்துதான் நாம் நினைக்கிற பிரகாரம் கடலிலே போய் மீன் பிடிப்பதற்கான ஒரு படகானாலும் ஒரு வள்ளமானாலும் செய்து அதில் பிரயாணப்பட்டு போக வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு ஒரு குடும்பம் ஒரு விசைப்படகுக்காக வேலையை தொடங்குகிறார்கள். இப்போ ஒன்றும் அங்கே இல்லை, பணம் இருக்கிறது, பொருள் இருக்கிறது. அதை கொண்டு ஆரம்ப வேலையை தொடங்குகிறார்கள். சிலரெல்லாம் ஆரம்ப கட்டம் கடந்து முடிவு கட்டத்துக்கு நெருங்கி வந்து விட்டார்கள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், எல்லாவற்றுக்கும் தொடக்கம் உண்டு, முடிவு உண்டு. நாம் தொடங்கும் போது சில நேரங்களில் கடினமாய் தோன்றலாம், வாய்க்காதது போல தோன்றலாம், சில நேரங்களில் கைகூடி வருமா என்று கூட யோசிக்கிற நிலைக்கு தள்ளப்படலாம். ஆனாலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எப்படி நம்முடைய செலவினங்கள் நிமித்தம் நம்ம விரும்புகிற ஒரு காரியத்தை நடத்த முடிகிறதோ, சாதிக்க முடிகிறதோ, அதே போல ஜெபத்தோடு கூட இறை வார்த்தைகளோடு கூட உங்களுடைய வருங்காலத்தை குறித்து திட்டமிட்டு அதை தேவன் வாய்க்க பண்ணுவார் என்று எதிர்பார்த்து அதற்காக கடினமா தேவ சமூகத்தில் பிரயாசப்படுங்கள். கர்த்தர் உங்கள் காரியங்களையும் நிச்சயமாகவே வாய்க்க செய்வார். நீங்களும் சமாதானத்தை காண்பீர்கள். நீங்கள் எதிர்பார்க்கிறதான வாய்ப்புகள், வசதிகள், வழிகள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். கர்த்தர் உங்களை நடத்துவார். God bless you.